2026-இல் தளபதி தான் முதல்வர். திமுக பாஜகவை சரமாரியாக தாக்கிய தவெக தலைவர்கள். மகாபலிபுரம் கூட்டத்தில் அனல் பறந்த பேச்சுகள். தமிழக வெற்றிக் கழகத்தோட சிறப்பு பொதுக்குழு கூட்டம் சென்னை மகாபலிபுரம் ஃபோர் பாயிண்ட்ஸ் ஹோட்டல்ல தடபுடலா நடந்துச்சு. தலைவர் விஜய், பொதுச் செயலாளர்கள் என். ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, அருண்ராஜ், பொருளாளர் வெங்கடராமன்னு நூற்றுக்கணக்கான பொதுக்குழு உறுப்பினர்கள் இதுல கலந்துக்கிட்டாங்க. கூட்டத்தோட ஹைலைட்டே தலைவர்களோட பேச்சுதான். ஒவ்வொருத்தரும் அனல் பறக்க பேசிட்டாங்க. முதல்ல பேசின பொதுச் செயலாளர் என். ஆனந்த், இன்றைய அரசியலோட மையப்புள்ளியே நம்ம தலைவர் தான். 30 வருஷமா நம்ம வீட்டு பிள்ளையா இருந்தவர் இப்போ அரசியலுக்கு வந்து பெரிய தியாகம் பண்ணிருக்காரு. அவரை யாரும் சுலபமா அசைச்சு பார்க்க முடியாது. இனி ஒரு நொடி கூட நமக்கு ஓய்வில்ல. அதிகாரத்துல இருக்கிறவங்களோட அவலங்களை ஒவ்வொரு வீதிக்கும் போய் சொல்லணும். 2026-இல் நம்ம தலைவரை முதலமைச்சராக சபதம் ஏற்கணும்னு தொண்டர்களுக்கு உத்வேகம் கொடுத்தார். அடுத்து மைக்கை பிடிச்ச கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண்ராஜ் திமுக பாஜகன்னு ரெண்டு தரப்பையும் ஒரு பிடி பிடிச்சாரு. முதல்ல கரூர்ல நாம இழந்த 41 சொந்தங்களுக்கும் அஞ்சலி. அந்த நிகழ்வுக்கு பிறகு நம்ம கட்சியை முடக்க எவ்வளவு பொய் பிரச்சாரம் செஞ்சாங்க. ஆனா இது பணத்துக்காக ஆரம்பிச்ச கட்சி இல்ல என்ன ஆரம்பிச்ச அவர் நேரா ஆளும் திமுக பக்கம் திரும்பினார். தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சுத்தமா கெட்டுப்போச்சு. எத்தனை பாலியல் வன்கொடுமை, எத்தனை லாக்அப் மரணம். ஒரு ரெகுலர் டிஜிபியை கூட நியமிக்காத முதல்வர் சினிமா மட்டும் பார்க்க நேரம் இருக்கு. அரசியல் பரபரப்புக்காக என்கவுண்டர் பண்றாங்க. இது உண்மையான நீதி இல்லைன்னு சாடினார். ஊழல் பத்தி பேசும்போது கே.என்.நேரு துறை, எ.வ.வேலு துறைன்னு எல்லாத்துலயும் விஞ்ஞானபூர்வமா ஊழல் நடக்குது. அரசு கேபிள்ல சேனல்களை முடக்குறீங்க. இது திராவிட மாடல் இல்ல, ஸ்டாலின் மாடல். இலவசங்களை கொடுத்து ஏமாத்துறீங்க. ஒருத்தர் 1000 தர்றாங்க, இன்னொருத்தர் 2000 தர்றாங்க. இதுக்கு முடிவே இல்லையா என்று கேள்வி எழுப்பினார். திமுகவை மட்டுமல்லாம ஒரு பக்கம் திமுகனா இன்னொரு பக்கம் சிபிஐ தேர்தல் ஆணையத்தை வைத்து ஜனநாயகத்தை கொலை செய்யற பாசிச பாஜக இருக்கு. இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்தும் மக்களை காப்பாற்றணும். 2026-இல் தளபதி தலைமையில் நல்லாட்சி அமையும்னு உறுதியா சொன்னார். கடைசியா பேசின தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா கரூர் நிகழ்வை மையப்படுத்தி ரொம்ப ஆவேசமா பேசினார். கரூர்ல நடந்தது ஒரு துயர சம்பவம் இல்ல, அது ஒரு சூழ்ச்சி. நம்ம கட்சியை அழிக்க திமுக கூட்ட திட்டம். தலைவர் அமைதியா இருக்காருன்னு நினைக்காதீங்க, இது மௌன புரட்சி. 2026-இல் இந்த சூழ்ச்சியை அவர் தூக்கி எறிவார்னு சொன்னாரு. இந்தியால நம்பர் 1 சம்பளம் வாங்குற நடிகர், அதை விட்டுட்டு மக்களுக்காக வந்திருக்காரு. அவர் நினைச்சா ரெட் ஜெயண்ட் கிட்டேயே 500 கோடி வாங்கி படம் நடிச்சிருக்கலாம். ஆனா உங்களை தூக்கி எறியதான் அரசியலுக்கு வந்திருக்காருன்னு ஆவேசமா குறிப்பிட்டார். தன் மகனுக்கு போட்டி வரக்கூடாதுன்னு முதல்வர் ஸ்டாலின் நினைக்கிறாரு. அதுதான் எங்க கூட்டத்துக்கு பாதுகாப்பு தராம மக்கள் வந்தா பழிய விஜய் மேல போட்டு கட்சியை மூட பாக்குறாரு. திருவாரூர்ல 50 வருஷ வரலாற்றை நம்ம தலைவர் உடைச்சாரு. மக்கள் கூட்டமா வரத பார்த்து அவங்களுக்கு பயம் வந்துருச்சு. அதுதான் புதிய தலைமுறை சேனலை முடக்கினாங்க.
தைரியம் இருந்தா தலைவர் மேல கை வைங்க, மொத்த காலேஜ் மாணவர்களும் வீதிக்கு வருவாங்கன்னு சவால் விடுத்தார். திமுக என்ற தீய சக்தியை அழிக்க எம்ஜிஆர் வந்தார், அப்புறம் ஜெயலலிதா வந்தாங்க, இப்போ நாங்க வந்திருக்கோம். 2026-ல் ஸ்டாலினின் ஒரே குறிக்கோள் தன் மகனை முதல்வராக்குறது மட்டும்தான். அந்த அரசியலை ஒழிக்க ஒரே தலைவர் விஜய் தான்னு பேசி முடிச்சாரு. மொத்தத்துல இந்த பொதுக்குழு கூட்டம் தவேகவோட அடுத்த கட்ட ஆக்ஷனுக்கான தொடக்கமா அமைஞ்சிருக்கு. 2026 தேர்தலை நோக்கி திமுக, பாஜக ரெண்டு தரப்பையும் எதிர்த்து தீவிரமா அரசியல் செய்ய போறோம்னு அக்கட்சி தலைவர்கள் தெளிவா சொல்லிட்டாங்க. நம்ம விஜய் கட்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நன்றி.